ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகள். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு திரும்பப் பெற்ற பிறகே ஜம்மு காஷ்மீர் அனைத்து துறைகளிலும் சமச்சீரான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஏழை மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாட்டில் பணிபுரியும் மகளிரின் எண்ணிக்கை கடந்த ஏழு ஆண்டுகளில் பதினான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மாநிலங்களவைக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் பிரிவில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் அனைத்து துறைகளிலும் சமச்சீரான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்முவில் இன்று அவர் முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார். மேலும் பதிமூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதையடுத்து அங்கு நடைபெற்ற பேரணி ஒன்றில் பேசிய திரு நரேந்திர மோடி, ஜம்மு காஷ்மீர் முழுமையான வளர்ச்சியை பெற முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு தடையாக இருந்ததாக கூறினார். இந்த சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு அங்குள்ள பொதுமக்கள் சமூக நீதிக்கான உத்தரவாதத்தை பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த பத்து ஆண்டுகளில் பெருமளவிலான பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் நாட்டில் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் ஐம்பது புதிய கல்லூரிகள் ஜம்மு காஷ்மீரில் நிறுவப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்து ஐநூறு பேருக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். வளர்ச்சியடைந்த பாரதம் வளர்ச்சியடைந்த ஜம்மு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பல்வேறு மத்திய அரசு திட்ட பயனாளிகளோடு திரு நரேந்திர மோடி கலந்துரையாடினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஏழை மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு அமித் ஷா கூறியுள்ளார். ராஜஸ்தானின் உதய்பூரில் இன்று நடைபெற்ற பிஜேபி தொண்டர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், கடந்த பத்தாண்டுகளில் மத்திய அரசு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயலாற்றி வருவதாக தெரிவித்தார். நாட்டில் உள்ள இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்க அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கு வீடு, குடிநீர் இணைப்பு, மின்சார வசதி ஆகியவை வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் ஊழல் குற்றச்சாட்டுகள் ஏதும் இல்லாமல் தூய்மையான நிர்வாகத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக திரு அமித் ஷா குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அம்மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா, பிஜேபி தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார்.
கடந்த எட்டு ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசம் பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பேசினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் உலக அரங்கில் இந்தியா முன்னேற்றம் கண்டு வருவது போன்று முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் உத்தரப்பிரதேச மாநிலம் முன்னேறி வருவதாக அவர் தெரிவித்தார். மத்திய மாநில அரசுகள் ஒன்றிணைந்து ஏழைகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அம்மாநிலத்தின் பொருளாதாரம் இரண்டு மடங்காக அதிகரித்திருப்பதாகவும் கடந்த நான்காண்டுகளில் அந்நிய நேரடி முதலீடு உயர்ந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு பிரிவில் பெருமளவிலான அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் இந்த உச்சி மாநாடு நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டில் பணிபுரியும் மகளிரின் எண்ணிக்கை கடந்த ஏழு ஆண்டுகளில் பதினான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய இளம் மகளிர் பணியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் இதனை தெரிவித்த மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலர் திருமதி ஆர்த்தி அஹூஜா, அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருபத்தி மூன்று சதவீதமாக இருந்த பணிபுரியும் மகளிரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது தெரியவந்துள்ளதாக கூறினார். மகளிரை பல்வேறு துறைகளிலும் திறனுடையவர்களாக மேம்படுத்தி அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திருமதி ஆர்த்தி அஹூஜா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
यही समय है, सही समय है।
இதுதான் வேளை, சரியான வேளை. ஒவ்வொரு தேசத்தின் வளர்ச்சி பயணத்தின் போதும் தேசம் முன்வந்து புதிய உறுதிப்பாடுகளோடு முன்னேற்ற பாதையிலே பயணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேளையும் பிறக்கும். புதிய பாரதத்தின் துவக்கத்தின் இது அமுத காலம். இதுவே கோடானு கோடி நாட்டு மக்களுடைய உறுதிப்பாடாகும். அமுத காலம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஆனது. ஆனால் நாம் நம்முடைய லட்சியங்களை அடைவதற்காக இப்போதிலிருந்தே முனைப்புடன் செயல்பட வேண்டும்.
भारत को गढ़ने का यही समय है।
மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மத்திய பிரதேசத்தில் இருந்து மாநிலங்களவைக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கு இன்று கடைசி நாள் என்ற நிலையில் திரு எல் முருகன் உட்பட நான்கு பிஜேபி வேட்பாளர்களும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு வேட்பாளரும் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அம்மாநிலத்தில் பிஜேபி சார்பில் திரு சன்னிலால் கராசியா மற்றும் திரு மதன் ரத்தோட் மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் பல்வேறு துறைகளில் ஒன்பது திட்டங்களை செயல்படுத்துவதற்காக இருநூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் யென் கடனுதவி வழங்குவதை ஜப்பான் அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. பொருளாதார விவகாரங்கள் துறையின் கூடுதல் செயலாளர் திரு விகாஸ் ஷீல் மற்றும் இந்தியாவுக்கான ஜப்பானிய தூதர் திரு சுசுகி ஹிரோஷி இடையே இது தொடர்பான ஒப்பந்த குறிப்புகள் இன்று பரிமாறப்பட்டன. தென்னக மாநிலங்கள் இடையிலான இணைப்பை வலுப்படுத்தும் வகையில் சென்னை புறவட்ட சாலை திட்டம் இந்த நிதி உதவியின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெங்காயம் ஏற்றுமதிக்கான தடை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை தொடரும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கரீப் பருவ வெங்காய வரத்து தாமதமானதை அடுத்து இம்முடிவை எடுத்துள்ளதாக அரசு கூறியுள்ளது. மலிவு விலையில் பொதுமக்கள் வெங்காயத்தை பெறும் வகையில் கடந்த ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதியன்று வெங்காய ஏற்றுமதிக்கு அரசு தடை விதித்தது. இந்த முடிவால் விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் விலை நிலைப்படுத்துதல் நிதியின் கீழ் வெங்காய கொள்முதல் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இன்று நடைபெற்றது. பொன்மேனி, எஸ் எஸ் காலனி மற்றும் பைபாஸ் ரோடு பகுதிகளில் நடைபெற்ற இந்த யாத்திரையில் ஏராளமான பொதுமக்களும் பயனாளிகளும் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் முத்ரா மற்றும் ஸ்வநிதி, சாலையோர வியாபாரிகள் கடனுதவி திட்டம் போன்றவை தங்களது வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக இருந்துள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
சாலை வியாபாரி லோன் வாங்கினேன். பத்தாயிரம் ரூபா வாங்கி நான் காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்லா ஓடுது. இந்தியன் பேங்க்ல வந்து நான் அந்த லோனு பதிஞ்சேன். மத்திய அரசு இந்த மாதிரி லோனு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி.
எஸ் முத்துக்குமார். நாங்கள் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கோம். வணிகத்துக்காக முத்ரா லோன் கேட்டிருந்தோம். உடனடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. நான் கேட்ட அமௌண்ட்டே கொடுத்துருக்காங்க. சிறப்பாக இருக்குது தொழில் பண்ணி.
எஸ் கஸ்தூரி தேவி என் பேர். நான் தள்ளுவண்டியில் பானிபூரி கடை வச்சுட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். மொதல் பத்தாயிரரூவா லோன் கொடுத்தாங்க, நல்லபடியாக கட்டியாச்சு. இந்த ரெண்டாவது தடவை இருபதாயிரரூவா கொடுத்துருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்கோம்.
தென்கொரியாவின் பூசனில் நடைபெற்று வரும் உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா மூன்று இரண்டு என்ற ஆட்டக்கணக்கில் ஸ்பெயினை வென்றது. குரூப் ஒன்று பிரிவில் இடம்பெற்றுள்ள மகளிர் அணி ஏழு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஆடவர் பிரிவில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா மூன்று பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது. குரூப் மூன்று பிரிவில் இடம்பெற்றுள்ள ஆடவர் அணி ஆறு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது.
புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஏழு ஆறு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் தைவானின் ஹூ சியோவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு திரும்பப் பெற்ற பிறகே ஜம்மு காஷ்மீர் அனைத்து துறைகளிலும் சமச்சீரான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஏழை மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாட்டில் பணிபுரியும் மகளிரின் எண்ணிக்கை கடந்த ஏழு ஆண்டுகளில் பதினான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மாநிலங்களவைக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் பிரிவில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.